ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரட் ஹல்வா பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பிரெட் ஒரு பாக்கெட்டு, நாலு ஸ்பூன் நெய், முந்திரி திராட்சை, சர்க்கரை, எண்ணெய், ஏலக்காய், பால் அரை லிட்ரு. அடுப்பை பற்ற வச்சுக்கிறணும். சட்டியை வச்சு இரநூறு மில்லி எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி ப்ரெட்டு துண்டுங்களை அதில் போடணும். ப்ரெட்டை துண்டு துண்டாக போட்டு அதில் போட்டு பொன்னிறமாக அதை வந்து வறுக்கணும். கருவை விட்றாமல் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு அடுப்பை கருவை விடாமல் எடுக்கணும், வறுக்கணும். திருப்பி திருப்பி வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறணும். மீதி ப்ரெட்டு துண்டுங்களையும் போடணும். அதில் போட்டு அதையும் அப்படியே திருப்பி திருப்பி கருவை விட்றாமல், கருவுனா அது கசப்பாயிரும், டேஸ்ட்டு போயிடும், மாறிடும். அதனால் அப்படியே பொன்னிறமாக வச்சு அதையும் எடுத்துக்கிறணும். அதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். நெய் நாலு ஸ்பூன் நெய் ஊற்றணும். முந்திரி திராட்சை பத்து முந்திரி பத்து திராட்சை போட்டு அதை வறுக்கணும். பொன்னிறமாக அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே வறுத்து நல்லா முந்திரியெல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அதை அப்படியே மெதுவாக வறுத்து எடுத்துடலாம். ஒரு பவுலில் அதை எடுத்துட்டு அதை எடுத்துடலாம். அப்படியே பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த பாலை அந்த இதுலேயே ஊற்றிடணும். அந்த சட்டிலேயே பாலை ஊற்றி ப்ரெட்டு துண்டெல்லாம் அதில் போட்டு அதில் எல்லா ப்ரெட்டு துண்டுங்களையும் போட்டுடலாம். போட்டு நல்லா பால்லையே அது வேக விடணும். நல்லா வேக விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடியில் அப்படியே பிடிச்சிரும் இல்லாட்டி. சர்க்கரை இரநூறு தேவையான சர்க்கரையை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். கொஞ்சம் சர்க்கரையை எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, லைட்டாக உப்பு போடணும்.
நல்லா கிண்டி விடணும். அந்த சர்க்கரை பத்தலை அதையும் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டு ஏலக்காய் நாலு ஏலக்காய் தட்டி போடணும்.
அடுத்து அடுத்து வறுத்த முந்திரி.
போட்டு கிண்டி முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்ததை அதையும் போட்டு
திராட்சை.
நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு அப்படியே ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். ஒரு பவுலில் அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.